Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
கோலிவுட்டில் முன்னணி இசையமைப்பாளராக வலம் வந்துட்டு இருக்கக்கூடியவர் தான் ஜி வி பிரகாஷ். இவர் இசையமைப்பாளர் மட்டும் இல்லாம திரைப்படங்கள்ல ஹீரோவாகவும் நடிச்சிட்டு இருக்காரு. ஜி வி பிரகாஷ் நடிப்புல வெளியான டார்லிங், பென்சில் இந்த திரைப்படங்கள் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்று தந்த நிலையில இவருடைய சினிமா வாழ்க்கை அத்தோட ஆரம்பிச்சது. இதுக்கிடையில ஜி வி பிரகாஷ் சின்ன வயசுல இருந்தே காதலித்து வந்த பாடகி சைந்தவிய பெற்றோர்களுடைய சம்மதத்தோட ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருடம் திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு இப்போ அழகான பெண் குழந்தை இருக்காங்க. இந்த நிலையில சமீபத்துல ஜி வி பிரகாஷ் சைந்தவி ரெண்டு பேரும் தனித்தனியா வாழ போறதா சோசியல் மீடியால அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இது வெளியானதை தொடர்ந்து கடந்த பதினோரு வருடங்களா திருமண வாழ்க்கையில இருந்த இருவரும் என்ன நடந்தது அப்படின்னு சோசியல் மீடியால பரபரப்பா இருந்தது. இப்ப அடுத்தடுத்த பிரபல பிரபலங்களுடைய விவாகரத்து செய்தி வெளியாகிட்டு இருக்கிறதுனால சைந்தவி, ஜி வி பிரகாஷ் இவங்களுடைய விஷயம் கொஞ்சம் தணிந்திருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல எதிர்வரக்கூடிய ஏழாம் தேதி மலேசியால நடக்கக்கூடிய முன்னாள் கணவர் ஜி வி பிரகாஷ் குமாருடைய இசை நிகழ்ச்சியில சைந்தவி பாட போறதா ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. விவாகரத்து பெற்றதுக்கு அப்புறமா கூட ரெண்டு பேரும் தனித்தனியா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய காலத்திலையும் திருமணத்துக்கு பின்னரும் இணைந்து வேலை செய்யக்கூடிய பிரபலங்கள் ஆஹ் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் அவங்களுடைய ஆஹ் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.